Welcome மக்களே, ஹெல்த்தி அண்டு டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் பார்க்கலாமா? இது சேமியான்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா சொல்லுங்கள்? ஆமாங்க, யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்னா semiya noodles biryani தாங்க இது. டேஸ்ட் வைஸ் அப்படியே வந்து உங்களுக்கு நூடுல்ஸ் மாதிரியே இருக்குங்க. நிறைய வெஜ்ஜஸ் போட்டு செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? Welcome to our VTP channel. அதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சிடலாங்க. புதினா, கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் இருக்குல்ல, அப்புறம் தக்காளி, வெங்காயம், புதினா, ஸ்பைசஸ் கூட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில், 2 ஸ்பூன் கீ போட்டு எல்லா ஸ்பைசஸுமே இது கூட ஆட் பண்ணிடலாங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தக்காளி பெருசாங்க, ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் அவ்வளோதான். இது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினாங்க, ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், அரைச்சாச்சு, ரெடி ஆகிடுச்சா? இப்போ அதே குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பிரிஞ்சி இலை இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஃபைனாக சாப் பண்ண ஒரே ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்ச எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணிடலாம். கேரட், பீன்ஸ், கேப்சிகம் 1. நெக்ஸ்ட்டு வந்து முட்டைக்கோஸ் இருக்குல்ல, அது வந்து ஒரு கால்வாசி நான் கட் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஒரு ஒரு கப்பு வர மாதிரிங்க. நெக்ஸ்ட் வந்து இது கூட கல் உப்பு போட்டுக்கலாம். எவ்வளோ வேணுமோ, நான் வந்து ஒரு 4 விரல் சைஸ், அதாவது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கோங்க. இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், சில்லி பவுடர் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சிருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டையும் நம்ம கொட்டிடலாங்க இது கூட. நெக்ஸ்ட்டு வந்து 2 ஸ்பூன் நான் கர்ட் ஆட் பண்ணியிருக்கேங்க, டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. 2 ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம மிக்சியை வந்து நல்லா அலம்பி வந்து இதில் ஊற்றிடலாங்க, வாஷ் பண்ணிவிட்டு. நான் பாருங்கள் இந்த சேமியா தாங்க எடுத்துருக்கேன், அடடா சேமியா. இந்த சேமியாவுக்கு வந்து நான் ஒரு பேக்கெட் தான் பண்ண போகிறேன். ஸோ வந்து நான் 1.5 கப் வந்து வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி, அந்த மசாலா, அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா கொதிக்கிட்டோம் பாருங்கள். தண்ணி நல்லா கொதிச்சு போச்சா? இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பேக்கெட் ஃபுல்லாக சேமியாவை கொட்டி நல்லா கிளறி விட்டுறேன். பார்த்தீங்களா, நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனல் டச்சாக கண்டிப்பாக ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம். பாருங்கள், இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு மேகி மசாலா இருக்குல்ல, அது வேணும்னா கூட நான் போட்டுக்கலாம். நீங்கள் நான் வந்து போடலைங்க, ஸ்கிப் பண்ணிட்டேன். இதுவே வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்னும் உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மேகி மசாலா போட்டுக்கலாம். ஆனால் வந்து அவாய்ட் பண்ணுறதே ரொம்ப நல்லது தாங்க. பட் ஒரு நாள் சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. அவ்வளோதான் மக்களே. இது வந்து கண்டிப்பாக வந்து குட்டீஸ்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சாஃப்ட் அண்ட் அந்த லெமனோட புளிப்பு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
என்கிட்ட வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் இருக்குல்ல, அது வந்து இருந்துச்சுங்க. அதை வந்து நான் வந்து நொறுக்கி போட்டுக்கிட்டேன். அது வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருந்தது. அந்த க்ரன்ச்சினஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ இருக்கிற குட்டீஸ்லாம் வந்து வெஜிடபிள்ஸை பார்த்தாலே வந்து ரொம்ப மூஞ்சி காமிக்கிறாங்க. வெஜிடபிள்ஸை வந்து அவங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து கிச்சடி, சேமியா உப்புமா, ரவா உப்புமா அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய போட்டு கொடுத்துருங்க. அவங்க வந்து இந்த டேஸ்ட்டை வச்சு அவங்க வந்து வெஜிடபிள்ஸ் வந்து உள்ளே போயிடுங்க அவங்களுக்கு. அதனால் அவங்க நீங்கள் வந்து ஒரு ஒரு கப்பு ஃபுல்லாக கேரட், பீன்ஸு, முட்டைக்கோஸு எல்லாமே வந்து கேப்சிகம்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் நீங்கள் டெய்லி வந்து இந்த மாதிரி உப்புமா அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு போட்டு கொடுத்துருங்க. தோசை பண்ணால் கூட நீங்கள் அதில் கூட ஊத்தப்பம் மாதிரி கேரட்லாம் நிறைய போட்டு கொடுத்தீங்கன்னா, துருக்கி போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஈஸியாகவே நல்லாவே சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதான் மக்களே, இந்த சாட்டர்டேவோ சண்டேவோ ஃபேமிலி கூட ரவுண்டாக உட்காந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் சூப்பரான ஒரு ஹெல்த்தி வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. வந்து Taste Paarungha.